இப்ப நமக்கு இருக்கிறது ஒரு உயிர் தானே. எத்தனை உயிர் இருக்கு உங்களுக்கு? ஒரு உயிர் தானே இருக்கு. நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கா? ஒரு உயிர் இருக்குது, ரெண்டு கண்ணுலையும் ஒளி தெரியுதா? அப்ப ரெண்டு உயிர் இருக்கா?
இல்லை, இப்போ சந்திக்கிற இடம் வந்து.
அப்ப அதுலயும் நுணுக்கமா நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் இருக்குல்ல. இருக்கிறது ஒரு உயிர், ரெண்டு கண்ணுலையும் தெரியுது ரெண்டு ஒளி. அப்ப ரெண்டு ஒளி தெரியும்னா ரெண்டு உயிர் இருக்குதா? இப்படி சிந்திக்கணும். அப்பதான் நமக்கு தெளிவு கிடைக்கும். அப்போ ஒரு உயிர் தானே இருக்கு, அப்ப எப்படி ரெண்டு கண்ணையும் தெரிஞ்சுது அப்படின்னா கண் எப்படி இருக்குது? இப்படி இருக்கு, வி ஷேப்ல இருக்கு. இதுதான் உச்சின்னு வச்சிருங்க. இங்க இருந்து ஒரு நரம்பு இப்படி வருது, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல். இதுதான் அந்த அண்ணாவுக்கு மேல் உள்ள இடம்னு வச்சிருங்க. நம்முடைய தலையினுடைய உள் மத்திய ஸ்தானம். இந்த இடத்துல இருந்து இங்க இருந்து இப்படி ஒரு நரம்பு வலது கண்ணுக்கு வருது, இங்க இருந்து இன்னொரு நரம்பு இடது கண்ணுக்கு வருது. இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஜாயிண்டும் இங்க இருக்கிறதுனால இங்க உள்ள ஒளி தான் இங்க தெரியுது, இங்க உள்ள ஒளி தான் இங்க தெரியுது. ஒரு ஒளி தான் ரெண்டு கண்ணு இப்படி அமைப்புல இருக்கிறதுனால ரெண்டு கண்ணையும் தெரியுது. அப்ப இந்த இடத்துக்கு நம்ம போகணும்னா வழி இங்க இருந்து இப்படி வந்துட வேண்டியதான், இங்க இருந்து இப்படி வர வேண்டியதான். அவ்வளவு ஈஸியா போய் சேர்ந்துட முடியுமா? அதுக்கு தான் ஆண்டவன் ஒரு வேலை வச்சிருக்கான். இதுவும் வரணும், இதுவும் வரணும். இதுதான் சூரிய கலை, இதுதான் சந்திர கலை. வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். இந்த ரெண்டு பவரும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்க வந்து சேர்ந்தாதான் பவர். ஒன்று வந்தா போறாது, இதுவும் வரணும், இதுவும் வரணும், பாசிட்டிவும் வரணும், நெகட்டிவ் வரணும். ரெண்டும் என்னைக்கு இங்க வந்து சேருதோ அன்னைக்கு ஆத்ம ஜோதி தரிசனம். கண்கள்ல திளங்கக்கூடிய அந்த ஒளியை பிடிச்சுக்கிட்டே உள்ள போயிடும். இதுதான் புத்திசாலித்தனம். இதுக்கு வழி என்னது? நாம தவம் செய்யறதான். நம்ம கண் ஒளியை பெருக்கி ஆத்ம ஜோதியை பெருக்கணும். இதுதான் தவம். இப்படிதான் செய்யணும், இப்படிதான் போகணும், இதுதான் வழி. இதுக்கு என்ன தேவை? இந்த சக்தியை நம்ம எப்படி பெருக்கிக்கலாம்? இதுதான் gnanam.